சுவாமி படம் எங்கன்னு வைக்கிறது தெரியாம பார்த்தீங்கன்னா ஆஹ் படம் மாற்றி மாற்றி வச்சிருக்காங்க. கிழக்கு பார்த்து வச்சிருந்தா சிறப்பு, வடக்கு பார்த்து தட்சிணாமூர்த்தி வைக்கலாம், அல்லது ஐசி ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட தேவதை உங்க இஷ்ட தேவதைகள்லாம் வைக்கலாம். பத்தி வாங்க காசு கூட இல்லை, சூட வாங்க நேரத்துக்குள்ள இல்லாம போயிடும். அது கூட சோதிக்கும். சில பேர்த்துக்கு கும்பிடப்படுதானே அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, கிழக்கு பார்த்து தான் இருக்கணும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஒளி தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று பூஜை அறை இல்ல நம்ம சுவாமி படங்கள், தெய்வ படங்களை எந்த மு எந்த பக்கம் திரும்பி வைப்பது? கிழக்கு முகமா பார்த்து வைக்கலாம், வடக்கு முகமா பார்த்து வைக்கலாமா, தெற்கு முகமா வைக்கலாம், மேற்கு முகமா வைக்கிறாங்களா? ஆனா சில வீட்டுல அடியன் ஆஹ் கிரகப்பிரவேசத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, சில முறையா யாகம் பண்ணிட்டு பார்த்து சுவாமி படம் எங்கன்னு வைக்கிறது தெரியாம பார்த்தீங்கன்னா ஆஹ் படம் மாற்றி மாற்றி வச்சிருக்காங்க. கிழக்கு பார்த்து வச்சிருந்தா சிறப்பு, நல்ல மாற்றம் ஏற்படும், அமைதி ஏற்படும். பூஜை அறைகள் ஈசான பாகத்துல சில பேர்த்துக்கு இருக்கும். சில பேருக்கு ஈசான பாகத்துல பூஜை இருந்தா கஷ்டம், வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் வரும். அந்த பூமியில பிரச்சனை இருக்கும். சில பேர்த்துக்கு நிறுத்துற முறையில கன்னி மொழின்னு சொல்லுவாங்க. ஜலமுலை இந்த முறை வந்து என்னன்னு கேட்டா, அதாவது சுருக்கமா சொல்லப்போனா தென் மேற்கு, தென் மேற்கு மூலையில நீங்க கிழக்கு பார்த்து அந்த மூலையில வைத்தீங்கன்னா பூஜை அறை இருந்தால் அந்த அந்த இடத்துல என்ன செய்யறோம், வடக்கு பார்த்து தட்சிணாமூர்த்தி வைக்கலாம், அல்லது ஐசி ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட தேவதை உங்க இஷ்ட தேவதைகள்லாம் வைக்கலாம். கிழக்கு முகம்தான் சிறப்பு. அந்த கிழக்கு முகமாக தான் வைக்கணும். அப்படி என்ன இடம் இல்லையே வைக்கலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். முறையா நீங்க செஞ்சு பாருங்க. கிழக்கு முகமா வச்சு சில கீழே வச்சிருவாங்க, பழையெல்லாம் வச்சிருக்காங்க, கச்ச கச்ச கச்சன்னு வச்சிருப்பாங்க. கிழக்கு முகமா வச்சு அழகா தூய்மையாக நீட்டா ஒரு அஞ்சு சாமி படம், எல்லா படம் குலதெய்வம் வழிபாடு கட்டாயம் குலதெய்வம் போட்டா இருக்கணும். விளக்கு வைக்கிறது சின்ன நீட்டா பக்கா வச்சு பண்ணும்போது அந்த இடத்துல பார்க்கும்போது எப்படி கோயிலில் போய் பார்க்கும்போது ஐஸ்வர்ய தன்மையாக இருக்கு, அதுபோல நம்ம பார்க்கணும். ஒற்றை எற்ற இல்லாமல் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்க்கையில நிச்சயமாக நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ டெய்லி பூ அண்ணன்ற பூ எடுத்து விடுறோம். சில நேரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பூ இல்லையா தண்ணி தெளிச்சு கூட வைக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பகவான் நம்ம இது பண்ணலாம். அல்லது புழு பூ லேட்டு சும்மா ஜலத்தை இது பண்ணி விட்டு வச்சுக்கலாம். அல்லது நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வடக்கு பார்த்து சொல்லுங்க, கிழக்கு பார்த்து படங்கள் இருக்கணும். படத்தை இருக்கும்போது நம்ம இஷ்ட தேவதைகளை சொல்லுங்க. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம், அல்லது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹர ஹரே. ஓம் நாராயண மந்திரம் சொல்லுங்க. எது வேணும் ஓ சிவாய நமகன்னு சொல்லி எது வேணுமாலும் சொல்லிக்கோங்க. ஆனா கிழக்கு முகமா இருந்து சொன்னா நல்லது. அதோட அந்த பூஜை அறையில வாசனை திரவியங்கள், வாசனை பத்தி சில பேர் சேர மாட்டேங்குது. அது மாதிரி சூடம் ஏத்துறீங்களா, அது சில நேரத்துல ஒரு மாதிரி கெமிக்கலா இருக்கும். நெய் விளக்கு போட்டு பண்ணி பாருங்கோ, நல்லா இருக்கும். நெய் வாங்க கூட காசு இல்லை சுவாமின்னு கூட இருக்கிறோம். பத்தி வாங்க காசு கூட இல்லை, சூட வாங்க சில நேரத்துக்கு கூட இல்லாம போயிடும். அது கூட சோதிக்கும். ஆனா நாம் என்னை அடியனுக்கே இருந்திருக்கு, திடீர்னு லட்சக்கணக்கில் வரும், போகும், வரும். இது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் இறைவன் வந்திக்கு மனப்பூர்வமான பக்தி வேணும். நீங்க எந்த திசையில வழிபட்டாலும் எந்த முறையில வழிபட்டாலும் ஆழ்நிலை தூய்மையான பக்தி. இதை ராமானுஜர் திரிபாஷ்யத்துல சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு வகையான பக்தி மார்க்கங்களை சொல்லியிருக்காங்க. அந்த பக்தி மார்க்கங்கள் பார்த்த ஆஹ் ஸ்ரீ பிரம்மசூத்திரத்துல சில விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்ப இந்த முறையில நாம் செய்யக்கூடிய முறை இறைவனுக்கு ஆழ்ந்த நிலையில போய் பக்தி முறையில போய் இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அதுல வாசனை சாம்பிராணி நம்மகிட்ட கூட இருக்கு. வாசனை சாம்பிராணி, வாசனை சாம்பிராணி எப்படி மூலிகை சாம்பிராணி இருக்கு. நூத்தி எட்டு மூலிகையில கலந்து அது போடலாம். அது தூபம் போடும்போது வசீகரத்தன்மை ஏற்படும், நல்ல காரியம் சித்தியாகும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், தடை எதுவும் இருக்காது, வீடு இடம் ஐஸ்வர்யம் பெருகும், சந்தோஷமாக வாழக்கூடிய இடமாக இருக்கிறது இந்த பூஜை அறை. அதாவது தென் மேற்கு மூலை. அதுபோல வடகிழக்கு மூலை ஈசான பாகத்தில் வைக்கக்கூடியது ரொம்ப சில பேர்த்துக்கு கஷ்டமாகவும் இருக்கிறது. அது பார்த்தா மேற்க பார்த்து வச்சிடுறாங்க, இப்படி வைக்கக்கூடாது. சில பேர்த்துக்கு கும்பிட இப்படிதானே அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, கிழக்கு பார்த்து தான் இருக்கணும். வடக்கு முறை வேண்டாம். வீடுன்னு இருந்தால் கிழக்கு முகமா வச்சு வழிபடுங்கள், நல்ல மாற்றம். அதுல யந்திரம் வந்து வீட்டுல வச்சக்கூடிய அவங்கவுங்க குலதெய்வம் யந்திரங்கள் நிறைய இருக்கிறது. அந்தந்த யந்திரத்தை வச்சு வழிபடுங்கோ. கட்டாயம் யந்திரம் விளக்கு கட்டாயம் போடுங்கோ, நல்ல மாற்றம் ஏற்படும், ஐஸ்வர்யங்கள் பெருகும். இதுக்கெல்லாம் எல்லா செல்வம், எல்லா புகழும், எல்லா கீர்த்தியும், நோயற்ற வாழ்வும், குறையற்ற செல்வம் பெறுவதற்கு அடியேன் மந்திரம் சொல்றேன், கேளுங்க. ஹரி ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஆம் உம் வம் லம் கம் சிம் ஷம் சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நாமாக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள், எல்லா செல்வம் பெறுவோமாக. அறிவோம் சிரிவோம்.